Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இவர் தான் ஆளுநருக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரே நபராக இருக்கிறார். வேற யாரும் இந்த தீர்ப்பு சம்பந்தமாக RN ரவிக்கு ஆதரவாக இவ்வளோ குரல் கொடுக்கல. ஆனால் இந்த விமர்சனம் வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர், மத்திய சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர், இப்போ மாநிலங்களவை எம்பியாக இருக்கிறார், கபில் சிபல் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது நீதித்துறையின் தீர்ப்பு பிடிக்கலைன்னா பாஜகவின் ஆளும் தரப்பினர் அது வரம்பு மீறுவதாக பேசுகின்றனர், இவங்களுக்கு தீர்ப்பு பிடிக்கலைன்னா இப்படி பேசுவாங்க அப்படின்றாரு. குடியரசுத் தலைவர் என்பவர் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அவர் மத்திய அரசு அமைச்சகம் என்ன ஆலோசனை வழங்குதோ அந்த உதவியின் பேரில் தான் அவர் இயங்குகிறார். அது ஒரு பெயரளவிலான பதவி தான். அது ஒரு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிற மசோதா ஒரு பொது நலனுக்கான பொது மக்களுக்கான மசோதாவை 2 ஆண்டு காலம் ஒரு ஆளுநர் வைத்துக் கொள்வார்னு சொன்னால் அப்போ சட்டமன்றத்துடைய பவரையே அது வந்து கேள்விக்குறியாக்காதா அப்படின்றதையும் அவர் கேட்குறாரு. கபில் சிபல் இவ்வளோ விஷயம் பேசுறதெல்லாம் தெரியாமல் இவரும் ஒரு வழக்கறிஞராக இருந்தவர் தன்கர் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஏன் ஒரு கட்சிக்காரர் மாதிரி பேசுகிறார்? என்ன சொல்ல போனால் கபில் சிபல் ஒரு படி மேலேயே போய் விமர்சனம் பண்ணுறார். மாநிலங்களவை தலைவராக இருந்தவர் யாரும் இப்படி பேசுனது கிடையாது, பாஜக தலைவர் கூட இப்படி பேசுனது கிடையாதுன்றார்.
இதுவரை பாஜக தலைவர்கள் நீதிமன்றத்தை எப்படி விமர்சித்திருக்கிறார்கள்? அதாவது அவங்களுக்கு நெருக்கடி வந்தால் அன்னைக்கு முதல் நாள் ராத்திரி போய் அந்த தீர்ப்பை மாற்றுவாங்க. அதுதான் காலங்காலமாக நடக்கிறது, வழக்கமாக நடக்கும் இந்த 10 ஆண்டு காலமாக. நீங்கள் ராமர் கோயில் தீர்ப்பு வந்தபோது உச்சநீதிமன்ற தீர்ப்பை பாஜக எப்படி கொண்டாடிச்சு நமக்கு தெரியும். ரஃபேல் பில் சம்பந்தமாக கோப்பு காணாமல் போச்சு. அது சம்பந்தமாக வந்து இது வந்து விசாரிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு எப்படி கொண்டாடணும்னு தெரியும் நமக்கு. ராகுல் காந்தி ஒரு ஜாதி பெயரை சொல்லி பேசிவிட்டார் என்பதற்காக அவர் பதவியை பறித்த ஹைகோர்ட் உத்தரவு, அதுக்கப்புறம் என்டாஸ் பண்ண அப்பீலு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு நிவாரணம் கிடைத்த பிறகு என்ன பாஜக எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியும். இப்படி ஒவ்வொரு விவகாரத்திலும் நீங்கள் பாஜக ஆதரவு வந்தால் அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தை கொண்டாடுவார்கள். ஆனால் இதுவரை அந்த மோடி அரசாங்கம் ஆய்ந்த பிறகு இதுவரை நீங்கள் அந்த தேர்தல் பத்திரத்தை கூட சுப்ரீம் கோர்ட் வந்து கொஞ்சம் லேசாக கண்டிச்சுது, அவ்வளோதான். அது கூட பெருசாக எடுத்துக்கல. ஒரு ஜட்ஜு மட்டும்தான் கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க டிமானிசேஷனுக்கும் தேர்தல் பத்திரத்துக்கும். மற்ற ஜட்ஜுகள் அந்த விஷயத்தில் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. இப்படி இருக்கும்போது இந்த தமிழ்நாடு அரசு இயற்றிய 10 சட்டமன்ற மசோதாக்களை நீங்கள் ஏன் கிடப்பில் போட்டீர்கள்?
என்று சுப்ரீம் கோர்ட் கேட்டு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கிற ஒரு 142வது அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவங்களுக்கு கொடுத்த அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் படி இதை சட்டமாக்கி விட்டோம் என்று அறிவித்து விட்டார்கள். தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அது எப்படி சட்டம் இயற்றுகிற அதிகாரம் சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் தானே உண்டு, நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கலாம்? உங்களுக்கு அதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? 142வது அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து ஏவுகணை மாதிரி எங்களை அட்டாக் பண்ணுவீங்களா? சரியானலாம் பாய்ந்திருக்கிறார். காரணம், ஜெகதீப் தன்கருக்கு நன்றாக தெரியும், இன்னும் இதை விட கடுமையாக குதிச்சா அவருக்கு துணை ஜனாதிபதி ஜனாதிபதி பதவியோடு காத்திருக்கும். ஆனால் இன்னைக்கு மத்திய அரசுக்கு இப்படிப்பட்ட சட்ட நெருக்கடியை கொண்டு வந்தது யார்? தமிழக governor rn Ravi. சரி, நீங்கள் இன்னும் சொல்ல போனால் கபில் சிபல் கேட்ட கேள்வி, ஆளுங்கட்சியினர் வரம்பு மீறுகிறார்கள் அல்ல, அவங்களுக்கு ஆதரவாக வந்த தீர்ப்பு, அதை பற்றி யாராவது பேசினா ஐயோ மோடி எதிர்க்கக்கூடாது, இந்த தீர்ப்பை எதிர்க்கக்கூடாதுலாம் பேசி அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் முக்கியமாக ஒரு லைன் சொல்லியிருக்காரு கபில் சிபல், அதான் ரொம்ப முக்கியம். இந்திய குடியரசுத் தலைவர் என்பது பெயரளவிலான தலைவர், மத்திய அமைச்சர் ஆலோசனை உதவியின் பெயரில் தான் அவர் செயலாற்றுகிறார், அவருக்கென தனிப்பட்ட அதிகாரம் இல்லை. எனவே குடியரசுத் தலைவர் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் குறைப்பதாக எப்படி கூற முடியும்? பொது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மசோதா மீது ஆளுநர் 2 ஆண்டுகளாக எந்த முடிவும் எடுக்காமல் இருக்க முடியுமா? அவ்வாறு ஆளுநர் முடிவெடுக்காமல் இருந்தால் அது சட்டப்பேரவையின் அதிகாரத்தில் தலையிடுவது சமம் அப்படின்னு சொல்லியிருக்கார்ல. இதே மாதிரி பாராளுமன்றம் இயற்றுகிற ஒரு சட்டத்திற்கு ஜனாதிபதி வந்து முட்டுக்கட்டை போட்டு 2 வருஷம் கிடப்பில் போட்டிருந்தா ஜனாதிபதியை நீ விட்டுருப்பீங்களா? பாஜக விட்டுருக்குமா? அப்போ உங்களுக்கு எதிரான மாநிலத்தில், உங்கள் ஆட்சி அதிகாரம் இல்லாத மாநிலத்தில் இயற்றுகிற சட்டத்திற்கு கவர்னரை வைத்து நீங்க இத்தனை நாளாக ஆடிய ஆட்டம் முடிவுக்கு வந்துச்சு. இதற்கெல்லாம் காரணம் rn Ravi. நீங்க அவரை மாத்துவீங்களா? அவரை கண்டிப்பீங்களா? அதை விட்டுட்டு நீதிமன்றத்தை கண்டிக்கிறீங்களே நீங்க. அதுவும் நீதிமன்றம் கண்டிக்கிறார் துணை ஜனாதிபதி. டெல்லியுடைய ஹைகோர்ட் நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் நடந்தது என்ன? அங்கே பண எரிப்பு விவகாரம் சம்பந்தமாக ஒரு எஃப்ஐஆர் கூட போட்டீங்களா? நீங்கள் எப்போ கேட்கணும்? என்னை கேட்டிருக்கணும். சம்பவம் நடந்து 7 நாட்கள் கழித்து தானே மர்மம் வெளியே வந்ததுங்கிறீங்க. உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் இருக்கா? தனி பாதுகாப்பு நீதித்துறை பெற்றிருக்கிறதான கேள்வி கேட்டீங்களா? நியாயமான கேள்வி. சரி, அந்த நீதிபதியுடைய பாதுகாப்பு யார்கிட்ட இருக்கு? அந்த வீடுகளுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது யார்? மத்திய உள்துறை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கூப்பிட்டு துணை ஜனாதிபதி ஒரு என்கொயரி கண்டக்ட் பண்ண முடியுமா? அமித்ஷா எடுத்து நீங்கள் என்ன ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்டிருக்க முடியுமா? என்ன நடந்தது ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, நான் துணை ஜனாதிபதி உத்தரவிடுகிறேன், உங்களுக்கு மேலானவர் ஹைரார்கியில் உள்துறை அமைச்சருக்கு மேலானவர் தான், ஒரு படிநிலை மேல், கூப்பிட்டு உத்தரவு போட்டு பாருங்க அமித்ஷாவுக்கு என்ன நடந்திருக்கும்.
இல்லை, பாஜக சார்பிலே ஒரு வழக்கம் அது தொடர்ந்துருக்கலாம்ல, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லை? அது
நிச்சயமா வழக்கு இல்லை. நீங்க இன்னைக்கு வந்து யஷ்வந்த் வர்மா வீட்டு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு இவ்வளோ கண்டிக்கிற துணை ஜனாதிபதி, அந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த சம்பவம் தொடர்பாக தீயணைப்புத்துறை கொடுத்த பேட்டி, அப்புறம் குளறுபடி, பல்ட்டி, அதுக்கப்புறம் அவர் வந்து டிரான்ஸ்ஃபர், இதெல்லாம் நீங்கள் இவ்வளோ நாள் நடந்ததில்ல, இவ்வளோ நாள் வாய் திறக்கலையே. தமிழ்நாடு கவர்னருக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்த உடனே ஏன் குதிக்கிறீங்க? என்ன நடந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியுமே, சொல்ல வேண்டியதானே? உண்மையை சொல்லிட்டு போங்களேன். இந்த யஷ்வந்த் வர்மா யார்? அவர் வீட்டு பின்னாடி இருந்தது என்ன? அது அவுட் ஹவுஸில் பணம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு தெரியாதா? ஐபி ரிப்போர்ட் போட்டிருக்காதா? அங்கே என்ன அது வந்து குப்பையாது? அவர் அவுட் ஹவுஸ் பின்னாடி இருந்த குப்பை, அங்கே குளிருக்கு குளிர் தாங்க முடியாத பாதுகாவலர்கள் அங்கிருந்து குப்பையை கொளுத்தி குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். சொல்லுங்க,
இல்லை, அப்படி நீதிபதி வீட்டில் யாரோ தெரியாமல் ஒன்று வச்சுட்டு போனான்னு சொன்னான்னா அது இன்னும் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை பெரிய அளவுக்கு கேள்வியான விஷயமாச்சு. அது
என்ன உண்மை என்பது நிச்சயமாக இந்நேரம் மத்திய உளவுத்துறைக்கு தெரிந்திருக்கும். ஐபி ரிப்போர்ட் போட்டிருக்கோம், அது வெளியிட தயாரா உள்துறை அமைச்சகம்? அதனால் நீங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அசிங்கப்பட்டீங்க. ஒரு சட்ட திட்டத்திற்கு மாறாக தப்பு செய்து அதை வந்து உச்சநீதிமன்றம் சரி செய்கிறது. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் இப்படி பாய்வதால் என்ன லாபம்? யார் மீது பாயணும்?
இல்லை
governor rn Ravi மீது பாய்வீர்களா? உச்சநீதிமன்றம் மீது பாய்வீர்களா?
இல்லை, rn Ravi மீது எப்படி பாய்வார்? இங்கேருந்து டெல்லிக்கு போயிருக்கிற rn Ravi தன்கரை சந்திச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி தான் வருது. வேற யாரையும் சந்தித்த மாதிரி வரல. ஏன் சந்திக்கல, இல்லை அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையா அப்படி என்ன தகவல்னு தெரியல. பட் தன்கரை சந்திச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது நம்ம தான் முதல்ல பேசணும் எக்ஸ்க்ளூசிவாக. திமுக அரசாங்கத்திற்கு செக், ஜனாதிபதி அதிரடி மூவ், டெல்லிக்கு ஓடிவா ரவி, எக்கு தப்பாக சிக்கிய கவர்னர் ஒரு தலைப்பு போட்டு போட்டோம். ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் நம்ம தான். அந்த செய்தியில் டெல்லிக்கு போக போறாருன்னு போட்டோம். அதுக்கப்புறம் தான் போனால் 2 நாளாக அங்கே இருக்கார். 2 நாளாக டெல்லியில் முகாமிட்ட rn Ravi ஜனாதிபதியிடம் அப்பாயின்மெண்ட் கேட்குறார். எதற்கென்றால் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுப்பதற்கு என்று ஒரு தகவல் வருகிறது. ஒரு கடிதம் கொண்டு போயிட்டார். ஆனால் ஜனாதிபதி முர்மு அவர்கள் மத்திய அரசிடமிருந்து தகவல் வராத வரை இவரை பார்க்க முடியாது. இவருடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கிட்டாக்கா அக்செப்ட் பண்ணணும், வெளியே லீக் ஆகிடும். அதனால் ஜனாதிபதி அப்பாயின்மெண்ட் கொடுக்காம இருக்கிறாங்க. இருக்கிற ஒரே வாய்ப்பு துணை ஜனாதிபதி பார்த்துட்டாரு. அதுக்கு வேற காரணம் இருக்குன்னு அதுக்கப்புறம் வரேன். மூன்றாவது, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்க்க வேண்டும். அதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கார். நேற்று கிடைக்கல, இன்னைக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவார், பார்த்துருவார்ன்றாங்க. ஒருவேளை அமித்ஷாவை பார்த்து விட்டால் இவருடைய பிரச்சனை எப்படி போகும் நமக்கு தெரியாது. ஆனால் அமித்ஷாவை பார்க்காமல் கவர்னர் ரவி தமிழ்நாடுக்கு வந்தால் அவர் மாற்றப்படுவது உறுதி. இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அது மாற்றப்படுவார் என்ன நான் நம்புறேன். அப்படி இப்போ பிரச்சனை என்னன்னா, ஏன் துணை ஜனாதிபதி போய் பார்த்தார் என்றால், இந்த தீர்ப்புக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்றார் rn Ravi. வருடந்தோறும் நடத்துகிற துணைவேந்தர்கள் மாநாடு ஊட்டி ராஜ்பவனில் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
வர ஏப்ரல் 25ஆம் தேதி ஊட்டியில் ராஜ்பவனில் அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய ஆண்டு மாநாடு அப்படி கூட்டுறார். அந்த ஆண்டு மாநாடுல துணைவேந்தர்கள் பங்கேற்கிற ஆண்டு மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக துணை ஜனாதிபதி மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தங்கர் பங்கேற்கிறார். இதற்காக தான் போய் பார்த்தார்.
இல்லை, இப்போ இது தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் நிகழ்ச்சி இது.
ஆமா,
அந்த தீர்ப்பு இருக்கும்போது ஜெகதீப் தன்கர் எப்படி வருவார், இல்லை ஆளுநர் எப்படி அந்த கூட்டத்தை நடத்துவார் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இவங்க தான் எந்த அசிங்கத்துக்கு தயாராக இருக்காங்களே. நீங்க எவ்வளோ தீர்ப்பு எத்தனை மோசமாக வந்தாலும் இந்த விவகாரத்தை தப்பாக செய்து விட்டோம் என்று கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் போய் இன்வைட் பண்ணிட்டார். யார? ஜெகதீப் தங்கரை இன்வைட் பண்ணிட்டு இப்போ கோயம்புத்தூர் போலீஸுக்கும் லோக்கல் போலீஸுக்கும் அலர்ட் வந்துடுச்சு. துணை ஜனாதிபதி 3 நாள் பயணமாக ஊட்டி வருகிறார். டெல்லியிலிருந்து சிறப்பு விமானத்தில் கோயம்புத்தூர் வருகிறார். கோயம்புத்தூர்லேருந்து ஹெலிகாப்டரில் ஊட்டி ராஜ்பவனுக்கு போகிறார். அங்கு ராஜ்பவனில் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய துணைவேந்தர்கள் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஸ்கீம் வந்துருச்சு. அப்போ இந்த தீர்ப்புக்கு பிறகு துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துகிற துணிச்சல் எப்படி வருது RN ரவிக்கு? இன்னும் கூட அவர் திருந்தல. டெல்லியில கூப்பிட்டு நான் மட்டும் சொல்ல, நமக்கு பேட்டி கொடுத்த டெல்லி பத்திரிகையாளர் நிரஞ்சன் சொல்லியிருக்கார், RN Ravi மீது மத்திய அரசு கோபமாக இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இத்தனைக்கு பிறகு அவர் போய் டெல்லியில துணைவேந்தரை பார்த்துட்டு ஊட்டியில் நடக்கிற மாநாட்டை தயார் பண்ணுங்கன்னு அங்கிருந்து தாக்கீது அனுப்புகிறார். அந்த தாக்கீதின் பேரில் இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில் இருக்கிற அதிகாரிகள், சென்னை ராஜ்பவனில் இருக்கிற அதிகாரிகள் அங்கே ஊட்டியில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். 25, 26, 27 3 நாள் வராரு. அப்போ இந்த தீர்ப்பே ஒரு 10 மசோதா, அதுல ஒரு சட்ட திருத்த மசோதா என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் வேந்தராக இனி கவர்னர் நீடிக்க முடியாது, வேந்தராக முதலமைச்சர் நீடிப்பார்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதுதான் சட்ட மசோதாவாக கிண்டிக்கு அனுப்பப்பட்டது. அதுக்கு அனுமதி கொடுத்தால் அவர் பவர் போயிடும், அதுதான் அவர் கிடப்பில் போட்டார். இந்த மாதிரி 10 மசோதா, அதைத்தான் சுப்ரீம் கோர்ட்டு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டமாக்கி விட்டது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அரசாங்கம் இனி முடிவெடுக்க வேண்டும், முதலமைச்சர் தான் இனிமேல் பல்கலைக்கழகங்கள் வேந்தர். அந்த அடிப்படையில் 16ஆம் தேதி சென்னை செக்ரட்டரியேட்டில் அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், பதிவாளர்கள், vice chancellors and registrars meeting நடத்திட்டார். First meeting போட்டாங்க. இப்போ 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் பதவி காலியாக இருக்கிறது. அதை நிரப்புவதற்கு உத்தரவு போட்டிருக்கிறார். அதற்கான விண்ணப்பங்களை அதிகாரிகள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அது நாமினேட்டட் போஸ்ட் தான். அதுக்கு என்னன்னா பணம் வாங்காமல் போடணும். தமிழக அரசுக்கு இருக்கிற சேலஞ்சு, யாராவது தகுதி இல்லாத நபர்களுக்கு போட்டு பணத்தை வாங்கி கொண்டு போட்டு சிக்கலாக வந்தால் அது இன்னும் சிக்கல் தான். அதற்கிடையில் இந்த விவகாரம் ஒரு வருஷம் தான் இருக்குது. துணைவேந்தர்கள் நியமனத்தில் பணம் வாங்காமல் போட வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக கோட்டை வட்டாரங்கள் சொல்கின்றன. அப்போது உங்களுக்கு நீங்கள் தவறு செய்து விட்ட பிறகு சுப்ரீம் கோர்ட் வந்து உங்கள் தவறை கண்டித்த பிறகு அந்த சட்ட மசோதா சட்டமான பிறகு உங்களுக்கு பவரே கிடையாது. ஆனால் நீங்கள் ஊட்டியில் துணைவேந்தர் மாநாடு நடத்துகிறீங்க, அதுக்கு போய் துணை ஜனாதிபதி கூப்பிட்றீங்க. இப்போ என்ன சிக்கல்னா, ஏற்கனவே நீங்கள் இந்த விவகாரத்தில் அசிங்கப்பட்டீங்க. எனக்கு எப்படி இந்த காட்சி ஞாபகம் வருதுன்னா, வடிவேலு போய் ஒரு பெட்டி கடையில் தகராறு பண்ணுவார். ஓசிக்கு பீடி கேட்பார், தகராறு வரும். தகராறு வந்த பிறகு அங்கே வந்து அந்த ஊர்க்காரங்க அவர் அடிப்பாங்க, வெளியூர்லேருந்து வந்து இந்த எங்கள் ஊர் பெட்டி கடையில் தகராறு பண்ணுறேன்னு. அதுக்கப்புறம் ஒரு லோக்கல் தாதாவை கூப்பிட்டு வருவார் அந்த பெட்டி கடைக்கு. ஏய், எங்கள் குருநாதர் வந்துட்டார், வாயா, யார் வரங்க பார்ப்போம், மோதி பார்ப்போம் பாரு. குருநாதரையும் அந்த ஊர்க்காரங்க அசிங்கப்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட ஒரு கவர்னர் அசிங்கப்பட்டு விட்டார். கவர்னருக்கு மேலாக இருக்கிற துணை ஜனாதிபதி, மாநிலங்களவை தலைவர், இவரை விட பல படிநிலைகள் மேலே இருக்கிற ஜெகதீப் தன்கரை அழைத்து வந்து நீங்கள் மாநாட்டை நடத்துகிற அந்த நாளில் தமிழ்நாட்டில் உங்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடக்குது. திமுக மாணவர் அணியோ இல்லை கம்யூனிஸ்ட் மாணவர் அணியோ போராட்டம் பண்ணால் யாருக்கு அசிங்கம்? ஏற்கனவே சட்டம் உங்களுக்கு நீங்கள் வந்து இன்வேலிட் சான்சலர், நீங்கள் வந்து முறையற்ற கவர்னர்னே சொல்லிட்டாங்க, இல்லீகலாக செயல்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை, இப்போ 25ஆம் தேதி சென்னையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறது, அவர் பதவி நீக்கணும்னு சொல்லி. இதே மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் தொடருமா?
கண்டிப்பாக இப்போ நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் 3 மணி நேரத்தில் எல்லா கட்சிக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க தயாராக இருப்பாங்க, திமுக தயாராக இருக்கும். சட்ட ரீதியாக உங்களுக்கு வேந்தர் பதவி காலியாகிவிட்டது, அது தமிழ்நாடு அரசாங்கம் பொறுப்புக்கு போயாச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த அடிப்படையில் துணைவேந்தர்கள் மாநாட்டை ஊட்டியில் நடத்துவீர்கள்? அதுக்கு எப்படி துணை ஜனாதிபதி கூப்பிடுவீங்க? இது எவ்வளோ பெரிய சிக்கல்.
இல்லை, இப்போ அதுக்குள்ளே ஒருவேளை அவசர சட்டமோ இல்லை இந்த வழக்கில் ஸ்டே வாங்கக்கூடியதோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துருன்றனால இந்த இதுக்கு திட்டமிடுறாங்களா?
இல்லை, நம்ம ஏற்கனவே பேசந்தான், திமுக அரசாங்கம் தொடர்ந்த வழக்கில் ஒட்டுமொத்தமாக மத்திய அரசுக்கு பெரிய அவமானம் இருக்கிறது. இது பல மாநிலங்களில் சட்ட சிக்கலை ஏற்படுத்தும் உண்மை. ஆனால் இப்போ ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் அன்றைக்கி நம்ம பேசணும். மறுசீராய்வு அதே ஜட்ஜுக்கிட்ட போனோம், இல்லைன்னா லார்ஜர் பெஞ்ச், இதை விட கூடுதலாக இருக்கிற அரசியல் சாசன பெஞ்சுக்கு போனோம். ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு இல்லை 7 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு போனோம். அது வந்து ஜனாதிபதி கூப்பிட்டு தலைமை நீதிபதியிடம் ரிக்வெஸ்ட் பண்ணோம். இந்த தீர்ப்பால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கிறது, நெருக்கடி வந்திருக்கிறது. இந்த நெருக்கடி போக்க வேண்டும் என்றால் இந்த தீர்ப்பை நீங்கள் வந்து மறுசீராய்வுக்கு இதை விட கூடுதல் பெஞ்சு பங்கேற்கிற நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு நீங்கள் அனுப்பணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணோம். இது நடக்குமான்னு தெரியல. அதற்கிடையில் இது நடக்காது, இந்த தீர்ப்பை நீர்த்து போகிற அல்லது இந்த தீர்ப்புக்கு மாறாக ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து விடலாம். இந்த நடப்பு பார்லிமெண்ட் தொடரில் கொண்டு வந்துட்டோம்னா கவர்னருக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு விதிக்கும்படியான சட்டத்தை நாங்களே கொண்டு வருகிறோம். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றது? நாங்களே ஒரு சட்டமன்றம் இயற்றுகிற சட்ட மசோதாவுக்கு கவர்னர் கொடுக்கிற அந்த அனுமதி காலத்தை நாங்களே கெடுவா விதிக்கிறோம் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறோம் என்று முடிவு செய்துவிட்டால் சொன்ன மாதிரி அந்த சுப்ரீம் கோர்ட்டு விஷயம் மாறலாம். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பு இன்னும் வரல. அதுக்குள்ளே எப்படி நீங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, யூனிவர்சிட்டி அங்கே ரெடி பண்ண சொல்கிறீங்க, ராஜ்பவனை ரெடி பண்ண சொல்கிறீங்க, எல்லா வைஸ் சான்சலருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க. அப்போது இப்போ தான் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போயிருக்காங்க விசிஓ ரிஜிஸ்ட்ராரும். அப்போ இது எந்த உத்தரவை எப்படி யார் ஃபாலோ பண்ணுறது குழப்பம் வருதா இல்லையா?
இல்லை, இப்போ ஒருவேளை இதெல்லாம் எதுவுமே நடக்கலை, புதுசாக அவசர சட்டம் இல்லை, நீதிமன்றத்தில் மறுபடியும் ஒரு இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் துணைவேந்தர்களை எப்படி பங்கேற்கிறதுக்கு அனுமதிக்கும்?
அதான் தெரியல. அதான் எந்த உத்தரவை
இல்லை, அரசாங்கம் அப்போ அதில் என்ன ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும்? துணைவேந்தர்கள் இதில் பங்கேற்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு உத்தரவு பிறப்பிப்பாங்களா நான் கேட்குறேன்.
கண்டிப்பாக இப்போ யூனிவர்சிட்டி சம்பந்தமாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது அங்கே ராஜ்பவனில் இருக்கிற ஒரு டெப்டி செக்ரட்டரி யூனிவர்சிட்டின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த டெப்டி செக்ரட்டரி யூனிவர்சிட்டி தான் வந்து ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் எல்லா விசிக்கும் ரிஜிஸ்டருக்கும் அவர் தான் கான்டாக்ட் பண்ணுவார். கவர்னர் இப்படி சொன்னார், கவர்னர் இந்த மாதிரி சொல்ல சொன்னார், கவர்னர் இந்த மாதிரி விழா நடத்த சொன்னார், பட்டமளிப்பு விழாவாகட்டும் எந்த முடிவாகட்டும் கவர்னர் இப்படி சொன்னார் என்று அந்த டெப்டி செக்ரட்டரி தான் எல்லா துணைவேந்தர்களுக்கும் பதிவாளர்களுக்கும் தகவல் கொடுப்பார். இப்போ அந்த டெப்டி செக்ரட்டரி இன்னும் ராஜ்பவன் உட்காந்துட்டு இருக்காரா, இல்லை அவர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ரீகால் பண்ணிட்டாங்களா தெரியல நமக்கு. சரி, எனக்கு என்னென்னா இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் கவர்னருக்கும் இந்த மாதிரி சட்ட மோதல் நடந்து கொண்டே இருக்குது. ஒரு தடவை சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு நடக்கிற சட்ட மோதலுக்கு எதுக்கு இங்கே வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, எதுக்கு பணத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிரச்சனை என்றால் நீங்கள் கவர்னர் முதலமைச்சரை ஒரு தேநீர் விருந்துக்கு கூப்பிடுங்க, டீ பார்ட்டி வைங்க, ரெண்டு பேரும் டீ பார்ட்டியில் கலந்து பேசி முடிவு பண்ணுங்க. எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, எதுக்கு இரண்டு அதிகாரமிக்க பதவிகளாக நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த சண்டையை நீர்த்து போகணும், இல்லைன்னா மாற்றணும்னா கவர்னர் மாற்றப்படணும். எப்படி நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு அண்ணாமலை மாற்றுவதற்கு நீங்கள் தயாராக இருந்தீர்கள், பாஜக சிறப்பாக செயல்பட்டார், கட்சியை வளர்த்தார். அப்படிப்பட்ட அண்ணாமலை எதுக்கு மாத்துறீங்க? அதிமுக கூட்டணி வேண்டுமென்றால் அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும். அதே மாதிரி கவர்னர் மாத்திட்டு போங்க, இன்னொரு புது கவர்னர் வந்துட்டு போட்டோம், சட்ட சிக்கல் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கத்தோட கவர்னர் சேர்ந்து செயல்பட்டோமே, எதுக்கு இப்போ தேவையில்லாம கவர்னர் வைத்துக்கொண்டு இன்னும் சில்லுண்டித்தனம் வேலை பண்றீங்க? இப்போ நீங்கள் அங்கே VC கான்ஃபரன்ஸ் நடத்தினால் தமிழ்நாட்டில் இன்னொரு சிக்கல் வரும். இவங்க போய் திரும்ப சுப்ரீம் கோர்ட்டில் கிளாரிஃபிகேஷன் கேட்பாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தீர்ப்புக்கு எதிராக கவர்னர் இப்படி ஒரு மாநாடை நடத்துகிறார், அவருக்கு என்ன அதிகாரம் கிடைத்தது? இதில் வந்து ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி வேற பங்கேற்கிறார். இதெல்லாம் சரியான்னு போய் கோர்ட்டுக்கு போனாலோ அல்லது இனிமேல் கோர்ட்டுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாங்க. கவர்னரையும் துணை ஜனாதிபதி கண்டித்து கோயம்புத்தூரில் ஒரு போராட்டம் இல்லை வேறு மாதிரி போராட்டம்லாம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உணராத மத்திய அரசு இது எப்படி டீல் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
நன்றிங்க சார்.
நன்றி.